நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
திரு மோடி அவர்கள் அரசமைப்பார்கள், ஒரு ஆச்சரியம் நடக்கப் போகிறது, தமிழ்நாட்டில் பாஜக மலரும் என்றெல்லாம் சொன்னார்கள். அதுவும் கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு, அதுவும் எக்ஸிட் போல் என்று விதவிதமாக கதையிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக சொன்னார்கள், நாங்கள் யார் பக்கம் என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பக்கம். சென்ற கூட்டத்திலே சொன்னேன், ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்தது. இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றுகின்ற மாநிலம் எந்த மாநிலம் என்றால் அது உத்தரப்பிரதேசம் தான். ஏனென்றால் எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாநிலம் எது என்றால் உத்தரப்பிரதேசம். அங்கே தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் பாஜக எண்பது இடங்களிலுமே வெற்றி பெற்று அது இந்த மிருக பலத்துடன் ஆட்சியை அமைத்தார்கள். ஆனால் இந்த முறை நாற்பது இடங்கள் தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. மீதி நாற்பது இடங்களிலே இந்திய கூட்டணி வென்றது. அதான் சொன்னேன், ஒரு நகைச்சுவை உணர்வு சொன்னேன், ஏன் தெரியுமா நாற்பது தொகுதி மாறிச்சு, இந்தியா கூட்டணிக்கு வந்துச்சு? ஏன்னா அங்கே யூபியில் இருக்கின்ற நம்ம சகோதரர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்தார்கள். வேலை செய்து சுயமரியாதையோடு தமிழ்நாட்டை பார்த்து இங்கே திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது, இப்பொழுது நன்றாக இருக்கிறது, அங்கே பாஜக ஆட்சி மோசமாக இருக்கிறார், மாற்றம் வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் இருந்து வேலை செய்தவர்கள் அங்கே சென்று வாக்களிக்கும் போது மாற்றி அமைத்தார்கள். அதனால் தான் இருக்கிறது. இது வேடிக்கையாக சொல்கிறேன், ஏனென்றால் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது.
நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் வெற்றியழகன் அவர்களுக்கு ஐந்தாவது மண்டல குழு தலைவர் ஸ்ரீராமுலு அவர்கள் சால்வை அணிவிப்பார். வாங்கப்பா, பேனரை ஃபுல்லாக மறைச்சிங்கன்னா எப்படி வருவாங்க? நம்முடைய அருமையான ஜோசப் சாமுவேல் அவர்களுக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தம்பி லோகேஷ் அவர்கள் சால்வை அணிவிப்பார். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு வழக்கறிஞருடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி எல்பிஎஃப் மோகன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
காலம் உள்ளவரை கலைஞர். இருபது ஆட்டோக்களை கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் ஆட்டோ ஓட்டுநருக்கு முப்பெரும் விழாவிலே ஆண்டுதோறும் சிறப்பு சேர்ப்பார்கள். அந்த வகையிலே கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்ச்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிறப்பு சேர்க்காத நிகழ்ச்சிகளிலே இதுவரை பதினாலு ஆண்டு காலம் நிகழ்ச்சிகள் இல்லாமல் இல்லை. அந்த வகையில் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் இருபது பேருக்கு கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய அன்பிற்கினிய அருமையண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் வழங்கினார்கள். கல்வி உதவித்தொகையாக ஆயிரம் பேர்களுக்கு இன்றைக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொல்லுகின்ற சொல் என்னவென்றால், யாராலும் தட்டி பறிக்க முடியாத, யாராலும் திருட முடியாத ஒரு கலை இருக்கும் என்றால் அது கல்வி, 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 கல்வி என்பதுதான் அந்த கலை. மாண்புமிகு நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளே, படியுங்கள், படிப்பதற்குண்டான அனைத்து தேவைகளையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். பள்ளிக்கல்வி என்றாலும் சரி, நடுநிலை பள்ளி என்றாலும் சரி, உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி என்றாலும் சரி, உயர்கல்வி என்றாலும் சரி, தமிழகத்தில் மட்டும்தான் இந்திய திருநாட்டிலேயே கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தந்து கல்விக்கு என்று அதிகமாக நிதி ஒதுக்குகின்ற ஒரு மாநிலம் தமிழகம் என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிய வேண்டும்.
தேதி அவருடைய பிறந்த நாள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இயக்கத்தோழர்கள் வாழ்த்து சொல்வதற்கு அறிவாலயத்தில் நின்று இருந்தாங்க. வீட்டிலேருந்து கார் கிளம்பி எங்கே நேராக வந்துச்சுன்னா இங்கே தான் வந்துச்சு. அமர்ந்திருந்த மாணவர்களுக்கு முன்பு சொன்னார், இது என்னுடைய கனவு திட்டம், நான் முதல்வன் என்கிற திட்டம் என்று சொல்லி இந்த ரெண்டு வருஷத்துல ஏறத்தாழ இளைய சமுதாயம் பயன்பெற்றது மட்டும் இருபத்தெட்டு லட்சம் இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் இதில் பயன்பெற்றிருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி ஐந்து மாணவர்கள் இன்றைக்கு லண்டனுக்கு சென்றிருக்கிறார்கள். இப்படி இதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும், கல்வி என்று சொன்னாலும் சரி, அறநிலையத்துறை என்று சொன்னாலும் சரி, மருத்துவம் என்று சொன்னாலும் சரி, இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறார் பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர். அதுதான் அவர் எழுதுவதுதான் திராவிடர் வேதம். அதுதான் இங்கே அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இங்கே அனைவரும் சொன்னது போலதான் இன்னைக்கு புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொன்னால் சுழண்டு சுழண்டு அந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய கீதம் தான் உதய கீதம். நாற்பதுக்கு நாற்பது இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அதையும் ரொம்ப அழகாக இங்கே சொல்லியிருக்கிறார். சேகர்பவன் அண்ணன் பெருமையாக பேசினா, அண்ணன் தயாநிதி மாறன் நான் பெருமையாக பேசினா எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். இருக்கிறவங்க பற்றி பேசினா அப்படிதான் நிலைமை, அப்படிதான் பார்ப்பாங்க மக்கள். கலைஞர் இன்னைக்கு நம்மளிடம் இல்லை.
ஆனால் கலைஞரை பற்றி நாம் பேசுகின்றோம் என்று சொன்னால் அவர் தீட்டிய திட்டங்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழிகாட்டியாக இன்னமும் திகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அன்பு தலைவர் தளபதி நூற்றாண்டு நாயகர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி மக்களுக்கான முதல்வர் அண்ணன் தளபதி நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்த அன்பு தலைவர் தளபதி புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்த அன்பு தலைவர் தளபதி தமிழ் புதல்வன் திட்டம் அறிவித்திருக்கின்ற அன்பு தலைவர் தளபதி மக்களுக்கான திட்டம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க வாழ்க வாழ்கவே எழுகவே
வாழ்க! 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 வாழ்க வாழ்க! எழுக எழுக எழுகவே!
மாணவ செல்வங்கள் எழுகவே
மாணவ செல்வங்கள் எழுகவே!
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
கலைஞரின் நூற்றாண்டில்
கலைஞரின் நூற்றாண்டில்
நல திட்ட உதவிகளை
நல திட்ட உதவிகளை
ஏழை எளிய மாணவர்களுக்கு
ஏழை எளிய மாணவர்களுக்கு
வழங்கிடவே உறுதி ஏற்போம்,
வழங்கிடவே உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சமத்துவத்தையும் சகோதரத்துவையும்
சமாதானத்தை சமத்துவத்தையும்
சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும்
சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும்
காத்திடவே உறுதி ஏற்போம்,
காத்திடவே உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நான் நீ என்று சொல்லாமல்
நான் நீ என்று சொல்லாமல்
கலைஞரின் பொன்மொழியான
கலைஞரின் பொன்மொழியான
நாம் என்று சொல்லிட்டு
நாம் என்று சொல்லிட்டு
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்க.